வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா பிரிண்டட் சாரி தான் பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கக்கூடிய பிரிண்டட் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். பாப்போமா? ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த நவாப்பழ கலர், நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர். இந்த சாரில பார்த்தா உங்களுக்கு இந்த பிரிண்டட் வந்து போகவே போகாது. இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். நான் இந்த சாரீஸ்லாம் வச்சிருக்கேன், அதனாலதான் உங்களுக்கு கன்ஃபார்மா சொல்றேன். சாரில பார்த்தா உங்களுக்கு டூ மீட்டர்ஸ் ஃபோர் மீட்டர்ஸ் கரெக்டா இருக்கும். அது போக உங்களுக்கு ஒரு மீட்டர்ல பிளவுஸ் தனியா வந்துடும். சாரில ரொம்பவே உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க இதுல சாரிக்குல மேட்ச் பண்ணி நீங்க வேற பிளவுஸ் கூட போட்டுக்கலாம். இல்ல இந்த சாரில உங்களுக்கு பிளவுஸ் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். சாரியோட பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பிரைஸ் தான் கொடுக்க போறோம். டூ எயிட்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். சாரியோட குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு light purple colour. Purple colour உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி. இந்த சாரில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்ல வரக்கூடிய பிளவுஸ் இருக்கு. இதுதான் சாரிக்கு உண்டான பிளவுஸ். ஒரு மீட்டர் அளவுல உங்களுக்கு பிளவுஸ் இருக்கும். சாரியோட கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு லைட் பர்பிள் கலர். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. கிரீன் கலர், கிரீன் கலரும் சில்வர் கலரும் கலந்த மாதிரி சாரி. இதுக்கு உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தா உங்களுக்கு ரன்னிங்ல தான் வருது. தனியா வந்து பல்லு டிசைன் எல்லாம் இல்ல. சாரியோட கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு டார்க் கிரீன் கலர். கிரீன் கலர்ல உங்களுக்கு சில்வர்ல பிரிண்டட் வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரா இருக்கும், சாஃப்டா தான் இருக்கும். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ எயிட்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. டார்க் வைலட் கலர். வயலட் கலர்ல உங்களுக்கு கோல்டன் கலர்ல பிரிண்டட் வந்திருக்கு. சாரி பார்த்து உங்களுக்கு அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியான சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சாரிக்கு உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் இருக்கு. நல்ல ஒரு டார்க் வைலட் கலர். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஆறு மீட்டர் கரெக்டா இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு பீட்ரூட் கலர், நல்ல ஒரு dark beetroot colour. Beetroot colour உங்களுக்கு கோல்டன் கலரும் கலந்த மாதிரி சாரி. ரன்னிங்ல தான் வரக்கூடிய பிளவுஸ் இருக்கு. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சாரியில நீங்க ஃப்ராக் கூட தைச்சுக்கலாம். இதுல ஒரு சின்னதா ஒரு டேமேஜ் இருக்கு, சாரி. இது நீங்க ஃப்ராக் தைக்க எடுத்துக்கலாம். பிரைஸ் பார்த்தா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மட்டுமே, ஸ்டிச்சிங் பண்ண மாட்டோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர், ரொம்பவே டார்க்கா இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் தான், இதுவும் டார்க் தான். நவாப்பழ கலர்லயே நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர். சைட்ல கோல்டன் கலரும் கலந்துருக்கும். பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி தான், தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர், நல்ல ஒரு டார்க் ராணி பிங்க். சாரில உங்களுக்கு பிளவுஸ் வந்து ரன்னிங்ல வரக்கூடிய பிளவுஸ் இருக்கு. ஃபுல்லாவே உங்களுக்கு குருவி டிசைன்ஸ் தான் இதுல கொடுத்துருக்காங்க. சாரில பார்த்து ஃபுல்லா உங்களுக்கு டிசைன்ஸ் பார்த்தா உங்களுக்கு குருவி டிசைன்ஸ் தான் அதுல இருக்கு. சூப்பரா இருக்கும். பிரிண்டட் வந்து போகாது. சாரியோட கலர்ஸ் பார்த்தா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர். இது சாரிக்கு உண்டான பிளவுஸ். பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு நல்ல ஒரு பிராண்டட் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது டூ மீட்டர்ஸ் ஃபோர் மீட்டர்ஸ் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். சென்டர் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும். சாரியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைட் கலர். பிரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் பிடிச்சிருந்தா இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு.
எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்டர்ல நம்ம சாரீஸ் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. இது பார்த்தா உங்களுக்கு கலர்ஸ் வந்து நல்ல ஒரு டார்க் நவாப்பழ கலர். பிரைஸ் உங்களுக்கு டூ எயிட்டி தான். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.